விட்டமின்ஸ் அதை ஒரே பிக்சரில் எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமா? ரொம்ப ஈஸியாக. விட்டமின்ஸோட அதர் நேமை ஒரே பிக்சரில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணுமா? நம்ம நடைமுறையில் பயன்படுத்திக்கிட்டு வர பொருட்களை வச்சே நம்ம விட்டமின்ஸை ஞாபகப்படுத்திக்கணுமா? விட்டமின்ஸ் குறைபாடால் வரக்கூடிய டிசீஸை ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமா? விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதை ஷார்ட்கட் நிமோனிக் வச்சு ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணுமா? கண்டிப்பாக முடியும். ஒரே ஒரு பிக்சர், அதில் ஒட்டுமொத்தமாக விட்டமின் நம்பர்ஸ், விட்டமினோட நேமு, அது டெஃபிஷியன்சி வரனால அதனால் ஏற்படக்கூடிய டிசீஸ், இது எல்லாமே நம்மளால ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.